சென்னை சென்ட்ரலில் இருந்து மைசூரு இடையே வந்தே பாரத் ரயில் சேவையானது தொடங்கியிருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி இந்த ரயில் சேவையை காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் நாகராஜன். நாகராஜன், வணக்கம். பிரதமர் நாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கும் ரயில்வே விவரங்கள் தொடர்பான விஷயங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. ரயில்வே துறையில தொடர்ந்து ஒவ்வொரு வளர்ச்சியை கண்டுட்டு இருக்கக்கூடிய இந்தியா அடிப்படையில பார்க்கும் பொழுது இப்போ பிரதமர் நரேந்திர மோடி இன்றைய தினம் குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து கிட்டத்தட்ட நாடு முழுவதும் கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி எட்டு ரயில் நிலையங்கள்ல பார்க்கும் பொழுது நூத்தி ஐம்பது இடங்கள்ல குறிப்பா கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்தாயிரம் கோடிக்கு மேல இருக்கக்கூடிய ரயில்வே திட்டப்பணிகளை வந்து அர்ப்பணிச்சிருக்காரு நாட்டுக்காக. குறிப்பா நம்மளுடைய தெற்கு ரயில்வே, அதாவது சென்னை சென்ட்ரல்ல இருந்து பார்க்கும் பொழுது கர்நாடக மாநிலம் மைசூர் வரையிலான மேலும் ஒரு வந்தே பாரத் ரயில் சேவையை வந்து பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி வாயிலா குஜராத்ல இருந்து கொடியேற்றி தொடங்கி வச்சாரு. இங்க நேரில் நேரடியாவே தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் பங்கேற்று இந்த வந்தே பாரத் ரயிலை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் பதினொன்றாம் தேதி மைசூருக்கு, இங்கே நம்ம சென்னையிலிருந்து மைசூருக்கு வந்து முதல் வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட்டதுனால இது இரண்டாவது வந்தே பாரத் ரயிலா இது பார்க்கப்படுது. குறிப்பா அடுத்தடுத்து பெங்களூரு, அதாவது மை மதுரையிலிருந்து பெங்களூருக்கு வந்தே பாரத் ரயில் இயக்கப்படுது. ஏற்கனவே நாற்பத்தி ஏழு வந்தே பாரத் ரயில்கள் இந்தியா முழுவதும் இயங்கி வரக்கூடிய நிலை. இன்றைய தினம் பத்து இடங்கள்ல பத்து வந்தே பாரத் ரயில்கள் வந்து இன்றைய தினம் புதிதாக தொடக்கப்பட்டிருக்கு, கூடுதலாகவும் இணைக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம ரயில்வே திட்டப்பணிகள்னு சொல்லி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி நூத்தி அறுபத்தி எட்டு இடங்கள்ல நூத்தி ஐம்பது பகுதிகளில் வந்து எண்பத்தி ஐந்தாயிரம் கோடிக்கான மதிப்பிலான ரயில்வே திட்டப்பணிகளை வந்து நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்காரு. அதுல குறிப்பா சொல்லும் பொழுது ரயில்வே பணிமனைகள் ஆகட்டும், மின்சார இழுவைகள்ல இருந்து ஒவ்வொன்றுமே ரயில் நிலையங்களுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகள் பணிகள்னு நீண்ட நாளா வைக்கப்பட்டு வரக்கூடிய கோரிக்கைகள் எல்லாத்தையுமே வந்து நிறைவேற்றி விதமா வந்து இந்த பல திட்டப்பணிகள் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. குறிப்பா மத்திய இணையமைச்சர் எல்முருகன் பேசும் பொழுது கடந்த நிதியாண்டை தாண்டி இந்த நிதியாண்டுல நம்மளுடைய தெற்கு ரயில்வேக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி அப்படிங்கிறது ஆறாயிரம் கோடியா இருக்கு. அதாவது போன வாட்டி எட்நூறு கோடியா, இந்த வாட்டி ஆறாயிரம் கோடியா இருக்கு. ரயில்வே துறையில தொடர்ந்து வளர்ச்சி கண்டுட்டு இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய அடிப்படையில தமிழ்நாடும் சிறப்பா வளர்ந்துட்டு இருக்கணும். புதிய புதிய திட்டங்களும் வந்துட்டு இருக்கு. ரயில்வே திட்ட பணிகள்ல குறிப்பா வந்தே பாரத் ரயில்களுடைய எண்ணிக்கையும் அதிகரிச்சிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இன்னைக்கு தெற்கு பகுதி, தெற்கு ரயில்வே பார்க்கும் பொழுது நமக்கு ஏற்கனவே இருக்கிறதை தாண்டி இன்றைய தினம் சென்னையிலிருந்து மைசூருக்கு ஒரு வந்தே பாரத் ரயிலும், மங்களூரிலிருந்து திருவனந்தபுரத்திற்கு ஒரு வந்தே பாரத் ரயிலும், கொல்லமிலிருந்து திருப்பதிக்கு விரைவு ரயில், அதாவது இது ரெண்டு வந்தே பாரத் ரயில்கள் முன்னாடி சொன்ன மாதிரி இருந்தது, இப்ப வந்து கொல்லம்ல இருந்து திருப்பதிக்கு விரைவு ரயில் ஆகிய மூன்று திட்டங்கள் தெற்கு பகுதிக்கு மட்டும் இந்த ஒரே நாள்ல இன்னைக்கு வந்து தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ரயில் நிலையங்களுக்கு தேவையான திட்டப்பணிகளும் குறிப்பிட்ட அளவுல வந்து தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சிங்கப்பெருமாள் கோயில், கங்கை கொண்டான், தேனி, பட்டுக்கோட்டை, திருத்துறைப்பூண்டி மற்றும் வள்ளியூர் ஆகிய ரயில் நிலையங்கள்ல வந்து ஆறு சரக்கு கிடங்குகள் இன்னைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கு. இருநூறுக்கும் மேற்பட்ட ரயில்வே மேம்பாலங்கள், ரயில் இன்ஜின் பராமரிப்பு, இது மட்டும் இல்லாம முக்கியமா சொல்லும் பொழுது ஐம்பது மலிவு மருந்தகங்கள் எல்லாத்தையுமே வந்து பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி வாயிலமா திறந்து வச்சிருக்காரு. இந்த மைசூர் முதல் மைசூர், அதாவது சென்னையிலிருந்து மைசூர் வரை செல்லக்கூடிய வந்தே பாரத் ரயிலானது ஆறு மணி நேரம் இருபத்தி ஐந்து நிமிடங்கள் பயணிக்கக்கூடிய நிலையில வந்து இந்த திட்டமான செயல்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது மைசூர் போகணும் சென்னையிலிருந்து அப்படின்னா ஆறு மணி நேரம் இருபத்தி ஐந்து நிமிடத்துல பயணிச்சிடலாம் அப்படின்னு. நாட்டிற்கு பல திட்டங்களை அர்ப்பணிச்ச வகையில தெற்கு ரயில்வே பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் மூன்று திட்டங்களும் கூடுதலாக ரயில் நிலையங்களுக்கு தேவையான பல திட்டங்களும் வந்து பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி வாயிலாகவும் நேரடியாக இருந்து ஆளுநர் ஆர் என் ரவியும் தமிழ்நாடு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. பிரீதா.
வந்தே பாரத் ரயில் சேவைகள் மற்றும் பிற ரயில்வே திட்டங்களும் நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கின்றன. முழுமையான விவரங்களுக்கு நன்றி நாகராஜன்.